அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. இன்னும் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தோன்னா கடைசி ஒரு 8 நாட்கள் நமக்கு வந்து டைம் இருக்குது. இந்த 8 நாட்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான ஃபோக்கஸ் வந்து தமிழுக்கும் மேக்ஸுக்கும் கொஞ்சம் ரிவிஷன் வந்து அதிகமாக கொடுங்க. ஜிகே பாட்டுக்கு வந்து கொடுக்க வேணாமா அப்படின்னு கேட்டால் கொடுக்கலாம். பட் தமிழுக்கும் மேக்ஸுக்கும் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. மீதி இருக்க, அதாவது ஒரு 70% வந்து தமிழுக்கும் மேக்ஸுக்கு கொடுங்க. ஒரு 30% மட்டும் ஜிகே கொடுங்க. ஏன்னா லாஸ்ட் மினிட்ல நீங்கள் என்ன தான் வந்து ஜிகே வந்து புரட்டி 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 பார்த்தாலுமே ஓகேங்களா, நீங்கள் அங்கே ஜிகே மார்க் இப்போ நாளைக்கு எக்ஸாம் வச்சா ஜிகே மார்க் நீங்கள் என்ன எடுப்பீங்களோ அதே அளவுக்கு தான் நீங்கள் வந்து இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு 8 நாட்கள் நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு போனாலும் அதே மார்க்கு தான் வரும். ஏன்னா ஜிகே பார்ட் அட்டன் பண்ணும்போது உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னா டைம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் ஓகேங்களா. அதே மாதிரி எல்லா யூனிட்டும், அதாவது ஜிகேயில் எல்லா யூனிட்டும் ரிமைனிங் இருக்கக்கூடிய 9 யூனிட் எல்லாம் கலந்துருக்கிற மாதிரியான அந்த மேக்ஸை தவிர்த்து இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். புரியுதுங்களா? அதாவது ஈவன் மேக்ஸ் கூட எடுத்துகிட்டா கூட 10 யூனிட் சேர்ந்து 100 மார்க்கை நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க ஃபஸ்ட். ஆனால் தமிழ் பொறுத்த வரைக்கும் மொதல் 100 கொஸ்டின் தமிழ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரே ஒரு சப்ஜெக்ட் தான் 100 மார்க் அப்படிங்கிற மாதிரி. அப்போ மனநிலை எப்படி இருக்குன்னா உங்களுக்கு தமிழ் அட்டன் பண்ணும்போது டைம் கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து அந்த ஸ்டார்டிங்கில் அந்த டைம் நிறையா இருக்குங்கிற மனநிலை ப்ளஸ் ஒரே சப்ஜெக்ட் தமிழ் அவ்வளோதான் அப்படிங்கும்போது அதில் மார்க்கு வாங்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸி. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஒரே சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய மார்க் வாங்கிட்டிங்கன்னா அது ரொம்ப ஈஸியாக வாங்கிடலாம். அது எது எது இருக்குது? இப்போ மேக்ஸில் 25 அப்படிங்கிறது கன்ஃபார்ம், வெறும் மேக்ஸு மட்டும்தான். ஸோ அப்போ மேக்ஸுங்கிற ஒரு இதை வச்சு நீங்கள் 25 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதான். தமிழ் அப்படிங்கிறது ஒரே சப்ஜெக்ட் தான் 100 மார்க். மீதி இருக்கக்கூடிய 75 மார்க் எல்லாமே கலந்து பாலிட்டியில் எவ்வளோ கேட்பாங்க, ஐஎன்எம்ல எவ்வளோ கேட்பாங்க நமக்கு தெரியாது. நீங்கள் என்ன இப்போ முட்டி மோதி பண்ணாலும் ஒரு மார்க் 2 மார்க்கு முன்ன பின்ன வருமே தவிர பெரிய ஒரு டிஃப்ரெண்ட் கிடைக்காது. பட் தமிழ்லேயும் மேக்ஸ் அப்படி கிடையாது. தமிழ் நீங்கள் நல்லா பண்ணால் 90க்கு மேலே எடுக்கலாம், சரியாக பண்ணலன்னா 70 கீழே வரலாம். அதாவது 70 சம்திங் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அப்படி தான் இருப்போம். எப்படி இருப்பீங்க? ஒரு 70 சம்திங்கில் இருப்பீங்க, 80 சம்திங்கில் இருப்பீங்க. பட் 90க்கு மேலே எடுக்கிறது தான் இந்த இடத்துல கொஞ்சம் சேஃப் ஜோனாக இருக்கும். புரியுதுங்களா? ஸோ 90 கிட்ட நெருங்கிடுங்க தமிழை பொறுத்த வரைக்கும். மேக்ஸ் வந்து 20 கிட்ட நெருங்குங்க. அந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா ஜிகேல எவ்வளோ வருதோ அது உங்களை பாஸ் பண்ண வச்சிடும். இந்த ரெண்டுமே நீங்கள் ஸ்டாண்டர்டாக பண்ணிட்டீங்கன்னா. இல்லை தமிழில் வந்து இன்கேஸ் எக்ஸாமில் நீங்கள் சரியாக பண்ணலாம் கூட 200வது கேள்வி அட்டன் பண்ணுற வரைக்கும் நீங்கள் ஒரே மாதிரி, அதாவது தமிழ் நல்லா அட்டன் பண்ணலையே, தமிழில் ஒரு 80 மார்க் தான் வருமேன்னு நினச்சிட்டு இது பண்ணாதீங்க. ஒன்று விட்டால் இன்னொன்று கை கொடுக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் உறுதியாக இருங்க. இப்போ தமிழில் ஒரு 5-6 மார்க் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஜிகேல நமக்கு வந்து கிடச்சிட போகுது. புரியுதுங்களா? ஸோ அந்த மன ஓட்டம் இருக்கணும். தமிழ் போயிடுச்சு அதுக்கப்புறம் எப்படா அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏதாவது ஏதாவது ஒரு வழியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மார்க் வந்துடும். ஏன்னா நமக்கு இந்த இடத்துல கட் ஆஃப் மட்டும் இருந்தால் போதும், கட் ஆஃப் மார்க் எடுத்துட்டால் போதும், நம்ம பாஸுங்கிறது வந்துட்டாலே போதும். ரேங்கு இங்கெல்லாம் இதுக்கு ரேங்கே கிடையாது, ப்ரிலிமினரிக்கு ரேங்கே கிடையாது. ஜஸ்ட்டு பாஸ் பண்ணால் போதும். ஒரு 150 கிட்ட நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கட் ஆஃப் ஓரளவு வந்து ரீச் பண்ணிவிடுவீங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து அது இல்லாமல் இன்னொன்று மைண்டில் எடுத்துக்கங்க. ஒரு 130 கேள்வி உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி அங்கே வந்துட்டாலே போதுங்கிறதோட மனநிலை, அந்த மனநிலையோடு போங்க. நீங்கள் படித்ததுலேருந்து வரக்கூடிய கேள்வி 130 கேள்வி தெரிஞ்ச கேள்வி, அவ்வளோதான். மீதி இருக்கக்கூடிய 70 கேள்வி தெரியாத கேள்வி இருந்தாலும் கவலை கிடையாது. ப்ளூஃபில் அடிச்சு விட்டிங்கன்னா 20 மார்க் அசால்ட்டாக வந்துடும். அப்போ என்ன உங்களோட கவனம், நீங்கள் 130 கேள்வி நமக்கு தெரிஞ்ச கேள்வி இருக்கணும், அதில் உறுதியாக இருங்க. ஓகேங்களா? இப்போ தமிழ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 85 கேள்வி ஏன்னா எனக்கு தெரிஞ்ச கேள்வி இருந்துட்டால் போதும். 15 கேள்வி ஓல்டு புக்கு இல்லை அட்வான்ஸ் தமிழ் அப்படி இப்படின்னு கேட்டுட்டாங்க அப்படின்னா கூட கவலைப்படாதீங்க. ஆனால் 85 கரெக்டாக போட்டுடணும். 85 கரெக்டாக போட்டுரு மீன்ஸ் எப்படி, உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி 85 வந்திருக்கணும். மீதி இருக்கக்கூடிய 15 கேள்வி ப்ளூஃபில் விட்டுறணும். அதில் லக்கில் ஒரு 2-3 கேள்வி 4-5 கேள்வி அதில் லக்கில் வரணும். நீங்கள் எல்லாம் போக 85 எடுத்துடக்கூடாது. 85 கரெக்டான கேள்வி உங்களுக்கு அக்யூரேட்டாக தெரிஞ்சிருக்கணும். மேக்ஸில் அதே மாதிரி தான், ஒரு 17 கேள்வி நமக்கு 15 to 17 கேள்வி கரெக்டாக தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் அதே பாருங்களேன், ஒரு 85 மேக்ஸில் ஒரு 15 கூட வைங்களேன், 100 மார்க்கு. ஜிகேல ஒரு 30 கேள்வி தான் தெரியுதுன்னு கூட வைங்க. மீதி இருக்கக்கூடிய 75 கேள்வியில் ஜிகேல வெறும் 30 கேள்வி தான் தெரியுங்கிற மாதிரி கூட மனநிலை வைங்க. அதுவே பாருங்கள் 130. மீதெல்லாம் ப்ளூஃபில் விட்டுருங்க. மீதெல்லாம் வந்து நீங்கள் ஏதாவது அதுவா இதுவாங்கிற மாதிரி ஏதாவது வந்து ஆப்ஷன் ஏபிசி ஏதாவது உங்களுக்கு ஸ்மார்ட் ஒர்க் யூஸ் பண்ணி இல்லை ஏதாவது ஒரு ஆப்ஷன் யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று போட்டு வாங்க. கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய மார்க்கு கூட உங்களுக்கு வந்து மீதி இருக்கக்கூடிய இதுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக, ஏன்னா 130 இங்கே எடுத்துட்டிங்க அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய 70 கேள்வி ப்ளூஃபில் ஒரு 20ங்கிறது சாதாரணமாக வந்துடும். ஸோ ரொம்ப ஈஸியாக பாஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் நினைக்கிற அளவுக்கு பெருசாலாம் எதுவுமே கிடையாது. நான் சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். தமிழில் 85 கேள்வி கரெக்டாக அக்யூரேட்டாக உங்களுக்கு இதுதான் கரெக்டுன்ட்டு தெரிஞ்சிருக்கணும். மீதி 15 நான் ப்ளூஃபில் அடிச்சு விட்டு வந்திருக்கேன், அவ்வளோதான். மேக்ஸில் அதே மாதிரி தான், 25லாம் தேவையில்லை. 15 கேள்வி நான் 15 சம்மு நான் கரெக்டாக போட்டு வந்தால் போதும். மீதி 10 ப்ளூஃபில் போட்டு வரேன். நீங்கள் ப்ளூஃபில் வர இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணி எனக்கு வந்து நீங்கள் 15 சொல்லக்கூடாது. நீங்கள் அக்யூரேட்டாக, அதாவது உங்கள் கையில் இருக்கக்கூடியது தான் நீங்கள் பார்க்கணும். தமிழில் 85 என் கையில் இருக்குது. நீங்கள் ப்ளூஃபில் வர இது இல்லை ஏனோ தானோன்னு சும்மா கெஸ்ஸிங்கில் போட்ட மார்க்லாம் சேர்த்து நீங்கள் 85 எடுக்கக்கூடாது. உங்கள் கையிலேருந்து நீங்கள் படித்தது தெரிஞ்சது இதுதான் கன்ஃபார்ம் தெரிஞ்சதில் 85 இருக்கணும் தமிழில். மேக்ஸில் வெறும் 15 மட்டும் போதுங்கிற, 15 சம்மு நான் கரெக்டாக போட்டேன் சார் அப்படிங்கிறதுல இருக்கணும். நீங்கள் ப்ளூஃபில் ஏபிசின்னு ஒன்று போட்டதில் 2 மார்க் வந்துருச்சு, அதெல்லாம் சேர்த்து தான் 15னா அது பிரோஜனம் கிடையாது. ப்ளூஃபில் வர மார்க் ஏன் உங்களோட மார்க் எடுத்துக்கிறீங்க? நீங்கள் உங்கள் மார்க் மட்டும் தான் அங்கே கால்குலேட் பண்ணிக்கணும். நான் சொல்கிறது அந்த ஆங்கிளில் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். மேக்ஸில் 15, ஜிகேல வெறும் 30 போதும். மீதி இருக்கக்கூடிய 75ல் வெறும் 30. ஏன் 75க்கு 30 கேள்வி கூட அட்டன் பண்ண மாட்டீங்க? அந்தளவுக்கு ஜிகே நீங்கள் படிக்காமல் இருந்திருப்பீங்க. 30 போதுமானது. இதுவே பாருங்கள் 130 கேள்வி, மீதெல்லாம் ப்ளூஃபில் விட்டுருங்க.
கடவுள் உங்களுக்கு பார்த்து மீதி 20 மார்க் லக்கில் கொடுக்க போகிறாரா இல்லையான்னு பாருங்கள். நீங்கள் உங்கள் பார்ட் ஆஃப் ஒர்க்கு சார், நான் தமிழ் 85 கேள்வி கரெக்டாக போட்டு வந்துட்டேன் சார், மீதி 15 ப்ளூஃபில் விட்டேன் சார். மேக்ஸில் நீங்கள் சொன்ன மாதிரி 15 கரெக்டாக போட்டேன் சார், மீதி 10 தெரில ப்ளூஃபில் விட்டேன் சார். ஜிகேயில் 75க்கு 30 கரெக்டாக போட்டேன் சார், மீதி 45 தெரில சார். போதும். இதை நீ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பாஸ். உங்கள் பார்ட் ஆஃப் ஒர்க்கு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா பாஸ். மீதி இருக்கிற மார்க்கு கடவுள்கிட்ட கொடுத்துருங்க, கடவுள் உங்களுக்கு மீதி மார்க்கு போட்டு பாஸ் பண்ண வச்சுருவார். ஆனால் கடவுள் கொடுத்த மார்க்கை தூக்கிட்டு வந்து நான் எடுத்த மார்க்கு 85, கடவுள் கொடுத்த அந்த ப்ரூஃபில் கொடுத்த மார்க்கு உங்கள் மார்க்கோட ஆட் பண்ணிவிட்டு உட்காந்து சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது வேஸ்ட். உங்கள் மார்க், உங்களுடைய பங்களிப்பு நீங்கள் என்னவோ அதை கொடுத்துருங்க. கடவுள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மார்க்கு ஒரு லக்கு மார்க்குங்கிறது அது கொடுத்துருவார். இந்த பக்கம் நீங்கள் பாஸ். இதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் நீங்கள் படிங்க. நீங்கள் பர்ஃபெக்டாக சிலபஸை முடிச்சிருந்தால் தான் நீங்கள் பாஸ் எல்லாம் கிடையாது. நான் சொல்கிற இந்த ஆங்கிளில் வந்து படிக்கிறது ஒரு 60%. இப்போ தமிழில் பாருங்கள், 85 எடுக்கிறதுக்கு என்ன படிக்கணுமோ அதை படித்தா போதும். ஜிகேல வெறும் 30 கேள்வி தான். அப்போ நீங்கள் ஆல்ரெடி படித்ததை ரிவிஷன் பண்ணாலே போதுமானது. ஓரளவு நீங்கள் எழுதிட்டு வந்தாலே போதும். மேக்ஸில் 25 25லாம் வேணாம், 15 கேள்வி நமக்கு ஓரளவு நீங்கள் பார்த்த மேக்ஸை நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு, இல்லை ஒரு பேசிக்கான ரொம்ப டெப்த்தாக போகாமல் ஒரு முக்கியமான சம்லாம் நீங்கள் பார்த்துட்டு போனாலே 15 கிலோ சாலிடாக அட்டன் பண்ணலாம். இது நீங்கள் பண்ண மாட்டிங்களா என்ன? அப்போ இது பண்ணலை, இதுவும் எனக்கு கிடைக்கல அப்படின்னா உங்களோட ப்ரிப்ரேஷன் வந்து சரியில்லைன்னு அர்த்தம். அப்போ அடுத்தது என்ன பண்ணணும், நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு ப்ரிப்ரேஷன் இன்னும் கொஞ்சம் நல்லா கொடுக்கணும், அவ்வளோதான். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இந்த ப்ரிப்ரேஷன் கூட நான் பண்ணலை அப்படின்னா அப்போ நீங்கள் அதுக்கு தகுதியாக என்ன வந்து நீங்கள் வந்து படித்து முடிக்கல அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ ரொம்ப சுலபமாக இந்த 130 150 கட் ஆஃப்ங்கிறது ஈஸியாக ரீச் பண்ணிடலாம் 150க்கு மேலே. புரியுதுங்களா? இது எல்லாமே உங்களுக்கு கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா ரொம்ப அதிகமாகவும் சொல்லலாம், நமக்கு தேவையில்லை. நீங்கள் 170 எடுத்து பாஸ் பண்ணாலும் பாஸு தான். இந்த cut off, basic cut off எடுத்து பாஸ் பண்ணாலும் பாஸு தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரு இதில் எடுத்துக்குங்க, ஒரு 155 கிட்ட நெருங்கிடணும். அப்படி இப்படின்னு நமக்கு வந்துடும். புரியுதுங்களா? உங்களுடைய பங்களிப்பு நீங்கள் கொடுங்க. அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் ரிலாக்ஸாக படிங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சனிக்கிழமை எக்ஸாம், அடுத்த வாரம் சனிக்கிழமை எக்ஸாம், வர சனி இல்லாமல் அடுத்த சனி எக்ஸாம். வெள்ளிக்கிழமை வரைக்கும் தான் நான் படிப்பேன். அதாவது வெள்ளிக்கிழமை கூட கிடையாது, வெள்ளிக்கிழமை கூட விட்டுருங்க. முடிஞ்ச வரைக்கும் வியாழக்கிழமையோடு ஸ்டாப் பண்ணிவிட்டு வெள்ளிக்கிழமை ரிலாக்ஸாக விட்டுருங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை என்ன தான் அடித்து புரண்டு நீங்கள் படித்தாலும் அது மூலமாக ஒரு மார்க் கூட வராது. நான் அடித்து நீங்கள் திரும்ப திரும்ப என்ன பண்ணி இல்லை அது ரிவிஷன் பண்ணி என்ன பண்ணாலும் ஒரு மார்க் கூட வராது. நீங்கள் கூடுதலாக வெள்ளிக்கிழமை நான் படித்ததெல்லாம் எனக்கு ஒரு மார்க் வராது அப்படிங்க வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. இல்லை சார் நான் பார்த்தேன், வெள்ளிக்கிழமை நான் பார்த்து 2 மார்க் நான் அட்டன் பண்ணிட்டேன். சரி தம்பி, இந்த பக்கம் 5 மார்க் நீ விட்டுருக்கியே, நீ 2 மார்க் விட்ட, நீ வெள்ளிக்கிழமை படித்ததுனால இந்த பக்கம் 5 மார்க் விட்டுருக்கீங்கல்ல, அதை நீங்கள் பார்க்காதீங்க. அப்போ என்னது, 5 மார்க் இங்கே விட்டுருக்கீங்க, அங்கே 2 மார்க் வந்திருக்கு. அப்போ என்னது, உங்களுக்கு மீதி 3 மார்க் நட்டம் தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா 3 மார்க் போயிருக்கு, அவ்வளோதான். அந்த 2 மார்க் கூடுதலாக நீங்கள் இதில் கால்குலேட் பண்ணிட்டா கூட வெள்ளிக்கிழமை, அதாவது எக்ஸாமுக்கு மொதல் நாள் போட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்னென்னலாம் பார்க்குறீங்களோ அது எல்லாத்தையும் உங்கள் மனநிலையை வந்து குழப்பி விட்டுரும். ரிலாக்ஸாக விட்டுருங்க, இவ்வளோ தான் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு மனசை அக்செப்ட் பண்ணிக்கங்க. நம்ம எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகும்போது என்ன பண்ணுறோம், இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு நமக்கு தெரிஞ்சிச்சுல. எக்ஸாம் உள்ளே போகும்போது நம்ம என்ன நினைப்போம், இதுக்கு மேலே என்னவோ அவ்வளோதான், நம்ம உள்ளே வந்துட்டோம், இனிமேல் வந்து வெளியில் போய் படிக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
எக்ஸாமில் உட்காந்துட்டு கொஸ்டின் பார்த்து தான் ஆகணுங்கிற மாதிரி வெள்ளிக்கிழமையே அதை வியாழக்கிழமை நைட்டே டிசைட் பண்ணிங்க. ஃபுல் ஃப்ரீ விடுங்க. ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளிக்கிழமை படிக்கவே படிக்காதீங்க, அப்படியே ஃபுல்லாக விட்டுட்டு நீங்கள் டைரெக்டாக சாட்டர்டே போய் எழுதி பாருங்கள். அதோட பெனிஃபிட் தெரிஞ்சுக்குங்கன்னு நான் சொல்கிறேன். அதாவது இப்போ அந்த வெள்ளிக்கிழமை ரிலாக்ஸாக விடுறதுக்கான பெனிஃபிட்டு மைண்டு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் சனிக்கிழமை எழுதும்போது பதட்டம் இல்லாமல் எழுதுவீங்க. தெரிஞ்ச கேள்வியில் எதுவுமே தப்பு இல்லாமல் பண்ணிட்டு வருவீங்க. அதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அதை பண்ண மாட்டீங்க. ஒவ்வொரு டைமும் அந்த தப்பை திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே தான் இருக்கீங்க. அது நீங்கள் எத்தனை தடவை திரும்ப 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 பண்ணாலும் அதில் மாற்றம் கிடைக்காது. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. வேறு ஒன்றும் கிடையாது. நல்லபடியாக படிங்க. கொஞ்சம் எனக்கு <clears throat> தொண்டை கட்டியிருக்கனால வாய்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் கேட்கும். ஸோ ஃபாலோ பண்ணிங்க. நம்ம KRISHOBA ACADEMYயில் வந்து பார்த்தோன்னா நம்ம முழு மாதிரி தேர்வு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். தமிழுக்கு ஜிகேக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.